ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களுடைய பங்கு தந்தை கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அன்னை மரியா வாழ்த்துரை பயணம். அன்னை மரியா அவரை பற்றி நாம் எல்லோருக்குமே தெரியும். வாழ்த்துரை பயணம், அவர் எவ்வாறு தன்னுடைய வாழ்வில் இருந்தார், மற்றவர்களை வாழ்த்தினார் என்பதற்கு இன்றைய மூன்று வாசகங்களும் உதாரணமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. முதல் வாசகத்தில் ரூத்து தன்னுடைய பிழைப்பிற்காக பயணிக்கின்றார். அந்த நேரத்தில் அந்த பிழைப்பிற்காக உணவு கொடுத்த அந்த நபரை ரூத்தினுடைய மாமியார் நகோமி வாழ்த்துகின்றார். நற்செய்தியில் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை வாழ்த்துகின்றார். பயணம் என்பது நம் எல்லோருக்குமே ஒரே போலத்தான் இருக்கிறது. தேவைகளுக்காக பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் எல்லோருமே பயணப்படுகின்றோம். பயணிக்காதவங்க யார் இருக்கீங்களா? பயணமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி யார் இருக்கீங்களா? எல்லாரும் விட்டோம்னா இங்கேருந்து காஷ்மீர் வரைக்கும் கூட என்ன செய்வோம், பயணிச்சிருவோம். உலகத்தில் மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை பயணம் என்பது ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த பயணம் என்பது நம்முடைய தேவைகளுக்காக நம்ம என்ன செய்தோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். பள்ளிக்கூடத்துக்கு எதுக்காக போறோம்? படிக்கிறதுக்கு போறோம். வேற எதுக்கு போறோம்? நாலு பேர்கிட்ட சண்டை போட, பக்கத்தில் இருக்கக்கூடிய பென்சிலை திருடுறதுக்கு. வேற எதுக்கெல்லாம் போறோம்? ஆ நல்லா படித்து பெரிய ஆளாகி நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடு போவோம். அப்படிதானே? கோயிலுக்கு எதுக்கு வர்றோம்? கோயிலுக்கு எதுக்கு வர்றோம்? ஆ நல்ல வேலை கிடைக்கணுமோ? கோயிலுக்கு எதுக்கு வரணும்? கடவுளை தேடுவதற்கு. வேற எதுக்கெல்லாம் வருவோம்? மொதல் வந்தோடனே என்ன சொல்லுவோம்? நம்ம வீட்டில் உள்ள எல்லா கவலையும் கஷ்டத்தையும், எனக்கு இப்படி கடவுளை நீர் என்னை இப்படி சோதிக்கிறீரே, இந்த உலகத்துல யாருக்கும் இப்படி துன்பம் வரல, எனக்கு தான் இப்படி வந்து துன்பம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், நம்முடைய ஆதங்கத்தை கொட்டுவதற்கு இன்னைக்கு என்ன செய்தோம், நம்மை கடவுளை ஆலயத்தை நாம் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அதற்காக நம்ம வந்து என்ன செய்தோம், கோயிலுக்கு வீட்டிலிருந்து பயணித்து இங்கு வருகின்றோம். இந்த பயணம் என்பது நம்முடைய தேவைகளுக்காக இருக்கக்கூடிய பயணமாகத்தான் இன்றைய சூழ்நிலையில் இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு காக்கா வந்து கூண்டிலே இருக்காது, என்ன செய்யும், பறந்து போய் எதுக்காக போறோம், தீவனத்தை எடுக்கிறதுக்காக போகும். எதற்காக? வயிறு பசிக்குது, அதனால அதை பயணப்பட்டு போய் என்ன செய்யுது? அதை தனக்கு தேவையான உணவை எடுத்து வருகிறது. இன்னைக்கு ஒரு அண்ணன் வேலைக்கு போகலை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? ஏன் வேலைக்கு போகலை அப்படின்னு சொன்னால் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ரெண்டாயிரம் ரூபா இருக்கு, ஆ கையில் இருக்குல்ல, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு தீர்ந்ததுக்கு அப்புறம் போவோம். ஏன்னா அங்கே என்ன செய்யலை, இது இல்லை, பசி இல்லை, பயணப்படுவதற்கு பசி இல்லை. மறுநாள் கோட்டர் அடிச்சுட்டு சந்தோஷமா அப்படி வீட்டில் ஜாலியாக இருந்துட்டு எப்போ பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன செய்வோம்? வேலைக்கு போவோம். இன்னைக்கு ஒவ்வொருடைய சூழ்நிலையும் பசி இருக்க வேண்டும், இருப்பதற்காக பயணப்படக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. விவிலியத்திலே பார்க்கிறோம், பயணப்படக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆபிரகாமுக்கு கடவுள் என்ன செய்தாரு? வாக்கு கொடுக்கிறார். நான் காண்பிக்கக்கூடிய நாட்டிற்கு நீ செல், பயணப்படு என்று சொன்ன உடனேயே அவர் என்ன செய்தாரு? பயணித்து செல்கின்றார். அதுக்கு முன்னாடி என்ன வாக்கு கொடுக்கிறாரு? உனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவேன், கடற்கரை மணலை போல அவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. இந்த நம்பிக்கை அவர் என்ன செய்தாரு? இந்த நம்பிக்கையோடு கடவுள் எனக்கு கொடுப்பாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு என்ன செய்தார்? ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு பயணப்படுகின்றார். இன்னும் கடவுள் என்ன சொல்றாரு? பாலும் தேனும் பொழியும் கானா நாட்டுக்கு நான் உன்னை அழைத்து செல்வேன் அப்படி சொல்லி சொன்னது அப்படியே என்ன செய்தாரு அவரு? அப்படியே முழுமையாக நம்பக்கூடிய ஒரு நிலை. அவருடைய பயணம் எப்படிப்பட்ட பயணமாக இருக்கிறது? கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாலும் என்ன செய்ய, கடவுள் எனக்கு ஏதாவது செய்வாரு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையின் பயணமாக அவருடைய பயணம் இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த நம்பிக்கையின் பயணம் தான் அவரை எப்படிப்பட்ட மனிதராக மாற்றியது. ஆபிரகாம் யாரு? ஆ? ஆ, நம்பிக்கையின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை. அவர் விசுவாசம், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டதினால் அவர் என்ன செய்தாரு? நம்பிக்கையின் தந்தையாக மாற்றப்படுவதை பார்க்க முடிகிறது. மோசேயினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். மோசே விடுதலை பயண நூல், பைபிள் எடுங்க, விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க. அப்போது ஆண்டவர் கூறியது,
என் மக்கள் படும் துன்பத்தை
எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன்.
அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு
அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலை கேட்டேன் என்று சொல்லி கடவுள் என்ன செய்தாரு? யார் அனுப்புறாரு? மோசேயை விடுவிக்கிறதுக்கு அனுப்புறார். மோசே நான் திக்குவாயே, என்னால முடியாது என்று சொன்னாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவர் என்ன செய்தாரு? பயணப்படுகின்றார். மக்களை காப்பாற்றுவதற்கு நான் பார்க்கின்ற பத்து வாதைகள் அந்த இடத்திலே அரசனால் பத்து வாதைகள் கொடுத்து மக்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த இடத்திலிருந்து அடிமை தலையிலிருந்து அவர்களை அழைத்து வருகிறார்கள். அழைத்து வரக்கூடிய மக்கள் முணுமுணுக்கிறார்கள். அதுவும் ஒரு பிரச்சனை. இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்வோம்? நிறைய நேரங்கள்ல என்னது செஞ்சானாலும் வீட்டில் என்ன செய்வோம்? முணுமுணுப்போம். அப்படித்தானே? கணவர் சில நேரங்கள் அப்படித்தானே, நல்ல சாப்பாடு செஞ்சாலும் முணுமுணுப்பாரு, கஞ்சியை போட்டாலும் முணுமுணுப்பார். அதே போல நம்ம என்ன செய்வோம்? நம்ம வந்து நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் திருவிழாவுக்கு முணுமுணுப்போம். என்ன செய்ய, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலனாலும் முணுமுணுத்து புகஞ்சிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை என்பது இப்படிப்பட்டதாக இருக்கிறது. அதை போன்றுதான் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையும் இருந்தது. ஆனால் அவர்களையும் கடவுள் சொல்லுகின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து மோசே அவர்கள் சொல்வதையெல்லாம் கே கேட்டுவிட்டு கடவுளுக்காக பயணப்படுவதை பார்க்க முடிகிறது. அந்த கடவுளுக்காக பயணப்படக்கூடிய அந்த நிலையில் கடவுள் அவரை ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக ஏற்படுத்துவதை மோசேயை பார்க்க முடிகின்றது. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது இறைவாக்கினர் எலியா எலியாவினுடைய வாழ்க்கை. இந்த எலியா ஈசபேல் என்ற அரசியினால் துன்புறுத்தப்படும் பொழுது கடவுளை பார்ப்பதற்காக என்ன செய்தார்? பயந்து போய் எங்க போறார்? ஒரேபு என்ற மலைக்கு நடந்து சென்று பயணப்பட்டு செல்கின்றார். அங்கு கடவுளை சந்திக்கின்றார். இவர்கள் இவர்கள் மூன்று பேரையும் எடுத்து பார்க்கும் பொழுது கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார்கள். கடவுள் சொன்ன வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். கடவுள் சொல்லக்கூடிய வழிகளில் அவர்கள் நடந்தார்கள். அதனால் மிகச்சிறந்த ஒரு மனிதராக மாறினார்கள். இந்த இடத்துல நிறைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் பட்டாலும் கடவுள் சொன்ன ஒரே வார்த்தைக்காக அவர்கள் பயணிக்கிறார்கள். அந்த பயணம் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது. ஆனால் நம்முடைய தாய் அன்னை மரியாள் என்று நாம் சிந்திக்கக்கூடிய தாய் அன்னை மரியாள் வாழ்த்துறை பயணமாக மேற்கொண்டார். இந்த வாழ்த்துறை பயணம் என்பது ஒரு ஒருவருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் நற்செய்தியில வாசிக்கின்றோம். அவர் யாரை போய் சந்திக்கிறாரு? எலிசபெத்தை சந்திக்கின்றார். இவர் பயணப்பட்டு போகின்றார். பல மைல்கள் தூரம் நடந்து அந்த வயதான ஒரு மூதாட்டியை சென்று சந்திப்பதற்காக செல்லுகின்றார்.
கொடுக்கும்போது ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படும். பயணம் என்பது மூன்று வகைகளில் நாம் பார்க்கலாம். இந்த அன்னை மரியாள் மூன்று நிலைகளில் அவர் பயணிக்கின்றார். இவர்கள் எல்லாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்கின்றார்கள். ஆனால் அன்னை மரியாவினுடைய அந்த பயணமானது வானதூதர் மூலமாக புறப்படுவதை பார்க்க முடிகின்றது. வாழ்த்து சொல்லுகிறார் வானதூதர், நீ அரசி, தூய ஆவி உன் மீது நிழலிடும், உன்னத கடவுளுடைய வல்லமை உன் மீது நிழலிடும், உன்னிடம் பிறக்கக்கூடிய குழந்தை தூயது, இறை மகன் என்ற அந்த வார்த்தை அவருக்கு சொல்லப்பட்டாலும் அவர் ஏதோ ஒரு மெத்தனத்தில் இருக்கவில்லை. மாறாக அவர் என்ன செய்தாரு? தன்னுடைய வாழ்வில் கடவுள் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து தன்னிடம் இருப்பவையெல்லாம் கொடுக்கக்கூடியவராக இருந்தார். நம்ம இருக்கிறதை நாம் கொடுக்கும் பொழுது நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த வாழ்த்துறை பயணம் என்பது நம்முடைய வாழ்க்கையில முக்கியம் என்றாலும் நம்முடைய இந்த வாழ்த்துறை பய பயணத்தை அன்னை மரியாள் சிறப்பாக செய்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை பணம் இல்லாம இருக்கலாம், பொருளாதார வசதி இல்லாம இருக்கலாம். ஆனால் கடவுள் என்ன செய்தார்? நமக்கு குறைபாடு இல்லாமல் இருப்பதற்கு எல்லா வகையான ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கிறார். அன்பை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு கொடுத்திருக்கிறார். அப்படித்தானே? அன்னை மரியாவுக்கு அதைத்தான் கொடுத்தார். அன்னை மரியாள் எடுத்த உடனே அந்த எலிசபெத் அம்மாயை சந்திக்க செல்கின்றார். அவர் தன்னிடம் இருப்பதை கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நான் இருக்கக்கூடிய பங்குல அந்த ஊர்ல நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க. ஒரு இருநூறு குடும்பம் கிட்ட வெளியில போயிட்டாங்க. எதற்காக? பொருளாதார வசதி இல்லாதனால பிழைப்பிற்காக விருதுநகர் மற்றும் கோயில்பட்டி, இன்னும் தூத்துக்குடி, சென்னை, திருத்தங்கல் என்று சொல்லி பல இடங்களில் மக்கள் சிதறி சென்று விட்டார்கள். எதற்காக? எதற்காக பயணித்தார்கள்? எதற்காக? பொழைப்பிற்காக பயணித்தார்கள். இன்னைக்கு வந்து நிறைய வந்து அவர்கள் என்ன செய்தாங்க? நிறைய பஞ்சு மில் வச்சிருக்காங்க, எண்ணெய் ஆலை வச்சிருக்காங்க, நிறைய பெரிய பெரிய கடைகள் வைத்திருக்கிறார்கள், இன்னும் நிறைய ஹோட்டல் எல்லாம் அப்படி எல்லாம் பெரிய பெரிய அளவிற்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு பயணித்ததனால் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். நான் இருக்கக்கூடிய பங்குல பெரிய அளவுல வந்து இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள்கிட்ட வசதி இல்லைனாலும் மாதத்திற்கு ஒரு முறை வழிபாடு நடத்தி அந்த மக்களுக்கு உணவு அளிப்போம். இந்த உணவை மகிழ்ச்சியோடு அவர்கள் கொடுப்பார்கள்.
முப்பதாயிரத்துக்கு மேல வந்தாலும் பரவாயில்ல நான் கொடுக்கிறேன் அப்படி சொல்லி மன நிறைவோடு கொடுப்பார்கள். அந்த மன நிறைவு எங்கு இருந்து வந்தது என்று சொன்னால், எங்களுடைய பங்கில் சவேரியாருடைய ஆலயம், எனக்கு சவேரியார் கொடுத்தாரு, அதனால நான் அதுல இருந்து கொடுக்கிறேன். இன்னைக்கு நான் கோயிலுக்கு ஒரு லட்ச ரூபா செஞ்சேன் அப்படின்னு சொன்னா கடவுள் எனக்கு அடுத்த மாசமே வந்து சவேரியார் மூலமாக இன்னும் ரெண்டு லட்சம் அதிகமா வந்து லாபத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆழமான நம்பிக்கை. ஒரு பயணம் என்பது நிறைவு பெற வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் கடவுளுடைய கடவுளுடைய நம்பிக்கையின் காரணமாகவும் நாம் கடவுளுக்கு நம்மிடம் இருப்பதை கொடுப்பதன் மூலமாகவும், அது ஒருவேளை நாம் ஏழையாக இருந்தால் அன்பை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்னை மரியாள் அதைத்தான் செய்தார்கள். அன்னை மரியாள் மூன்று நிலைகளில் பார்க்கும் பொழுது பயணம் என்பது கொடுப்பதற்கான பயணமாக அவருடைய பயணம் இருந்தது. அவர் பல மைல்கள் தூரம் கடந்து உறவை சம்பாதித்துக் கொள்வதற்கு, உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு, வயதான மூதாட்டிக்கு உதவி செய்வதற்காக அந்த இல்லத்திற்கு செல்கின்றார். அவரிடம் பணம் இல்லை, ஆனால் தன்னுடைய அன்பை அந்த வயதான ஒரு மூதாட்டியிடம் செலுத்துவதற்காக அங்கு செல்லுகின்றார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அன்பை எப்படி கொடுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறோம்? கொடுத்தால் நாம் நிறைவாக கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கும் பொழுது கடவுள் நமக்கு நிறைவாக கொடுப்பார் என்ற ஒரு சிந்தனை நம்மிடம் இருக்க வேண்டும். அன்னை மரியாள் அதைத்தான் செய்தார்கள். இரண்டாவதாக பயணத்தில் அன்னை மரியாள் முதல் வாழ்த்தை சொல்லுகின்றார். எலிசபெத் அம்மா வந்து முதல் வாழ்த்தை சொல்லல, அன்னை மரியா தான் அங்க முதல்ல வந்து வாழ்த்து சொல்லுகின்றார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்த்தை சொல்லக்கூடியவராக இருக்கிறோம்? மனைவி சமைச்சாங்க அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் நல்லா இருக்கிறதுனாலாவது சூப்பரா இருக்குதுமா அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குமா? அல்லது எப்போதுமே கரிச்சு கொட்டி என்ன இவா சமைச்ச அழுவுதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறோமா? அல்லது நம்ம பெரிய அளவுல தொழில் இல்லை என்றாலும் வெளியில போய் உழைச்சிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா நாம் அவர்களை பாராட்டக்கூடிய மனநிலை நம்மிடம் இருக்கிறதா? அல்லது பக்கத்து வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது அவர்களை பாராட்டுகின்றோமா? அல்லது உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை நம்மிடம் இருக்கிறதா? அல்லது திருமணத்துக்கு போகும் பொழுது என்ன செய்தோம், வாழ்த்துகின்றோமா? அல்லது அங்க முணங்கி கொண்டு நம்ம என்ன செய்வோம்? பல நேரங்கள்ல சாப்பாடு ஒழுங்கா இல்லைன்னா என்ன செய்வோம்? கல்யாண வீட்டுல சாப்பாடு ஒழுங்கா இல்லைன்னா என்ன செய்வோம்? உப்பு அதிகமாக போட்டாங்க, இல்லைன்னா உரப்பு அதிகமாக போட்டாங்க, அல்லது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தீந்து போச்சு அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம்? கல்யாணம் நடத்தானா கல்யாணம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? அவங்களை உதாசீனப்படுத்தி அவங்களை தூற்றக்கூடிய நிலையில் இருப்போம். ஆனால் அன்னை மரியாள் வாழ்த்து சொல்லுகின்றார். அந்த வாழ்த்து எலிசபெத் அம்மாவுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை துள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு மிகச் சிறப்பான ஒரு வாழ்த்தாக இருப்பதை பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, இந்த வாழ்த்து எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் அந்த பணியை முதல்ல செய்யணும். இந்த பணியை, நல்ல காரியத்தை முதல்ல செய்யக்கூடிய ஆளா நான் இருக்கணும். அன்னை மரியாள் அதைத்தான் செய்தாங்க. வாழ்த்து வந்து எலிசபெத் அம்மா முதல்ல சொல்லல, அன்னை மரியாள் போய் சொல்லுகின்றாங்க. நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஒரு கோவிலுக்கு முதல் பணி நம்ம முன்னெடுத்து செய்கின்றோமா? அல்லது கோயிலில் செய்யக்கூடியவங்களே செய்யட்டும், அன்பிய பொறுப்பாளரே எல்லாத்தையும் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? அவங்கள கரித்து கொட்டு கொண்டிருக்கிறோமா? அல்லது சிஸ்டரோ அருள் தந்தையோ அல்லது மற்றவர்களோ செய்யட்டும் அப்படி சொல்லி நம்ம பின்வாங்குகின்றோமா? அல்லது இறைவனுடைய பணியில் முன்னின்று செய்கின்றோமா? ஊரில் உள்ள வேலைகள், பொதுவான வேலைகள், இதை நாம் மனமு வந்து முன்னாடி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அன்னை மரியாள் செய்தார்கள். முதல்ல போய் நான் கடவுளுக்கு உகந்தவள் என்று சொல்லி தன்னுடைய விருப்பதை எல்லாம் கொடு, அன்பை வாரி வழங்கியது மட்டுமல்ல, அவர் அந்த எலிசபெத் அம்மாவை வாழ்த்துகின்றார். இப்படிப்பட்ட வாழ்த்தக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, இன்னும் ஆழமா சிந்தித்தோம் அப்படின்னு சொன்னா, மன்னிக்கக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா? பல ஆண்டுகள் நாம் பேசாம இருக்கலாம், பல ஆண்டுகள் நம்ம வந்து மற்றவர்களை மன்னிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கலாம். நான் முதல்ல போய் அவங்கள மன்னிக்கின்றேனா? அல்லது பல நாட்களாக கணவன் மனைவியோட பிளவு, பிரச்சனை, சண்டை என்று இருந்தாலும் இந்த திருவிழாவில் நான் வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய நிகழ்வு, அன்னை மரியா எப்படி ஓடோடி சென்று எலிசபெத் அம்மாவை முதலில் வாழ்த்தினார்களோ அது போன்று நல்ல காரியம் வீட்டில் நடப்பதற்காக, வீட்டில் உருவாகுவதற்காக நான் வந்து முன்னிலை நின்று அவர்களை மன்னிக்கக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். இறுதியாக மூன்று மாதங்கள் அன்னை மரியாள் அவருடைய வாழ்த்துறை பயணத்தில் எலிசபெத் அம்மாவோடு தங்கி இருந்தார்கள். இன்னைக்கு வாழ்க்கை என்பது, உடனிருப்பு என்பது குறைந்து போய்விட்டது. வாழ்க்கை பயணத்தில் உடனிருப்பு என்பது அவசியம் என்பதை நம்முடைய தாய் அன்னை மரியாள் இந்த பயணத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கின்றது. இன்னைக்கு எல்லாமே வந்து சீக்கிரம் நடக்கணும், எல்லாமே வந்து என்ன உடனடியாக கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல காத்திருந்து காத்திருந்து பல ஆண்டுகளாக காத்திருக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு காத்திருக்கக்கூடிய மனநிலை யாருக்கும் எதற்காகவும் இல்லை என்ற ஒரு நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவோடு உடனிருந்தார்கள். உடனிருப்பு என்பது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு காலத்துல கூட்டு குடும்பமாக இருந்தோம். ஒருவர் செய்த தவறுகளை ஒருவர் திட்டினாலும் பிளவுகள் இருந்தாலும் அதை ஒருங்கிணைத்து ஒன்று போல இருக்கக்கூடிய ஒரு மனநிலையோடு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட மனநிலை இல்லை. இன்னைக்கு உடனிருப்பு என்பது நம்மிடம் இருக்கிறதா? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றோம், வாக்கு கொடுக்கிறோம் இறைவனுடைய முன்னாடி. ஆனா நம்ம அந்த வாக்குக்கு ஏற்றபடி வாழ்கின்றோமா? அல்லது ஒரு ஆறு மாதம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ என்று ஒரே குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்முடைய பயணம் இப்படிப்பட்டதாக சுருங்கி போகக்கூடிய பயணமாக, உடனிருப்பு இல்லாத ஒரு பயணமாக இருக்கிறது. ஒரு காலத்துல கூட்டு குடும்பமாக இருந்தோம். என்னுடைய தம்பி வீடு, அன்னை வீடு, அக்கா வீடு என்று சொல்லி தொடர்ந்து இருப்போம், ஒரே தெருவாக இருப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் எத்தனை பேர் கூட பல ஆண்டுகள் நாட்களாக பேசாமல் இருக்கிறோம். சின்ன சின்ன வாக்கியா தகராறுக்காக, சின்ன சின்ன பிரச்சனைக்காக, பிளவுகளுக்காக உடனிருப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. யாராவது வீட்டுல, பக்கத்து வீட்டுல இறந்தா கூட இன்னைக்கு வந்து என்ன செய்த ஒரு இளம் பெண்ணோ அல்லது இளைஞரோ, அண்ணனுடைய பொண்ணோ தம்பியுடைய பொண்ணோ பையனோ யாரோ இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்திலேயாவது என்னுடைய உடனிருப்பு இருக்கிறதா என்று சொன்னால் அது கூட ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அன்னைக்கு என்னைய அப்படி திட்டினான், நான் எதுக்கு அவன் வீட்டுக்கு போனோம், நான் எதுக்கு அவனுடைய மகனுடைய மகளுடைய திருமணத்துக்கு போகணும் என்று சொல்லி பல்லை கடித்து கொண்டு உடனிருப்பு இல்லாத ஒரு சூழலில் எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய உடனிருப்பை ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூன்று மாதங்கள் எலிசபெத் அம்மாவோடு உடனிருந்து அவர்களோடு இருந்து பயணித்தார். இன்னைக்கு அப்படிப்பட்ட பயணம் நம்மிடம் இருக்கிறதா? அன்னை மரியாவை நம்ம நம்புகின்றோம். நம்முடைய கொடி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அன்னை மரியாவினுடைய சுரூபம் இருக்கிறது. அன்னை மரியாவினுடைய வாழ்வு எல்லாம் நமக்கு தெரியும். அன்னை மரியாள் எவ்வாறு பயணப்பட்டாரோ அதுபோன்று நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பை கொடுக்கக்கூடிய, ஆறுதலை கொடுக்கக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா? அல்லது அன்னை மரியா போன்று எல்லோரையும் வாழ்த்தக்கூடிய மனநிலை, எல்லோரையும் உற்சாகப்படுத்தக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா? அல்லது அன்னை மரியாவை போன்று உடனிருக்கக்கூடிய ஆபத்து வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது, வேதனைகள் வரும் பொழுது என்னுடைய குடும்பத்தாரோடு உடனிருந்து நாம் அவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டக்கூடிய செய்தியை சொல்லக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய நிகழ்வு மனநிலை என்னிடம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் நம்மிடம் இருப்பதை, அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நம்முடைய அன்பாக இருக்கலாம், கொடுக்கக்கூடிய மனநிலையோடும் மற்றவர்களை முதலில் வாழ்த்தக்கூடிய பாராட்டக்கூடிய மனநிலையோடும் ஒருவர் மற்றவரோடு வாழ்க்கை பயணத்தில் என்னாலும் துணை இருக்க வேண்டும். என்னாலும் துணை இருக்கும் பொழுது இறைவன் என்னோடு இருப்பார் என்ற நம்பிக்கையை நாம் நம்மில் வளர்த்து கொள்ளவும்.